ஸ்வீட்டி கிட்ட ஒருவேளை இன்றைக்கு டாக்டர் DGS அவங்க நம்மளோட இல்லைனாலும் அவங்களுடைய நினைவு பிரசன்ஸ் இன்னைக்கு உலகம் முழுவதும் எல்லார்கிட்டயும் இருக்கு. அப்படி அவங்க இந்த நாள்ல இருந்திருந்தா என்ன கிஃப்ட் வந்து பெஸ்ட் கிஃப்டா நீங்க கொடுத்துருப்பீங்க? ஒருவேளை அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது, நீங்க அவங்க கிட்ட இதை கொடுத்தா தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தாத்தாக்கு வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக ஒன்றும் அவ்வளோவா விருப்பப்பட மாட்டாங்க. பட் அவங்களுக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனால அவங்களுக்கு அவங்க பாடின பாட்டு அந்த மாதிரி எடுத்து நான் சாம் ஷாரன் அந்த மாதிரி பாடி அவங்களுக்காக பாடினோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு கேசட்டில் அவங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ்லாம் போட்டு அவங்களுக்கு பண்ணி தருவேன். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா?
பாடுறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். தாத்தாக்கு கிஸ்ஸஸ் கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கு I would give him 100 kisses. So இன்னைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு பாட விரும்புகிறேன். காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே காத்திடுவார். கலங்காதே மனமே காத்திடுவார்.
நிச்சயமா. நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்க நிறைய பேர் கலக்கத்தோடு கஷ்டத்தோடு நிறைய பேர் ரொம்ப அழகா செலிப்ரேட் பண்றாங்க. ஆனா எனக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைக்கும் போது இந்த பாடல் கேட்கும்போது நிச்சயமா அவங்க கஷ்டம்லாம் கண்ணீரெல்லாம் துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறும். So thank you so much.